இப்போ நான் சீரியஸாக சொல்கிறேன், எல்லா கட்சியும் இப்போ அண்ணாமலை ட்வீட் பண்ணுறாரா இல்லையா?
ம். ம். ம்.
உடனே ட்வீட்டு.
ம்.
நைனா ட்வீட் பண்ணுறா இல்லையா?
ம்.
எடப்பாடி பழனிசாமி ட்வீட் பண்ணுறா இல்லையா? ஸ்டாலின் பண்ணுறாரா இல்லையா? உதயநிதி பண்ணுறாரா இல்லையா? கனிமொழி பண்ணுறாங்களா இல்லையா?
விஜய் பண்றாரா இல்லையா?
விஜய் பண்ணுறாரா இல்லையா?
ஆ.
எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் கனிமொழி பேட்டி கொடுக்குறாங்களா இல்லையா?
ம்.
இன்னைக்கு இதுக்குன்னே உக்காந்து தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு அரை மணி நேரம் பேசுனாங்க பொள்ளாச்சி மேட்ரு.
ம். ம்.
ஏன் அதை கையகப்படுத்தணும், அந்த வெற்றியை தனக்காக கையகப்படுத்தணும்.
சரி.
ஸ்டாலின் எங்கேயாவது ஒரு இடத்துல பதிவு பண்ணுவார், உதயநிதி எங்கேயாவது போறாரு மைக் போட்டால் அவர் பதிவு பண்ணுவார், திமுகவில் மற்றவர்கள் பதிவு பண்ணுவாங்க.
ம்.
இன்னைக்கு டிபேட்டில் நிலை வித்வான்கள் பண்ணுவாங்க. சேம் இதே தான் இது பிஜேபி தமிழிசை உடனே வரவேற்று பேட்டி கொடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஸ்டிக்கர் ஓட்டுறவெல்லாம் பண்ணாதீங்க, நான் தான் இது பண்ணணும்னு அவர் பேசிட்டார்.
அவரு ரியாக்ட் பண்ணிட்டாரு.
ஏடிஎம்கேல மற்றவர்கள் பேசுவாங்க.
ம்.
இங்கே என்ன
இதுக்கு விஜய் நீங்க என்ன ரியாக்ட் பண்ணிருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆட்சியில இருந்திருக்காங்க, ஆட்சி விட்டு போயிருக்காங்க, இவங்க ஆட்சியில வந்திருக்காங்க.
விஜய் என்ன ரியாக்ட் பண்ண
சிபிஐக்கு மாத்துறவங்க, இவங்க வழக்க நடத்துறவங்க, அவங்க சண்டை போடுறாங்க. இதுல விஜய்க்கு என்ன ரோல்?
என் ஆ கே கேட்டீங்களா? இப்போ நான் சொல்கிறேன், விஜய் இல்லை விஜய் கட்சி சார்ந்தவர்கள் இது மாதிரி பொள்ளாச்சி விவகாரம் நடந்ததில் அன்றைய திமுக அப்படியே கொதிச்செழுந்து அன்றைய இன்றைய தோழமை கட்சிகள் அப்படியே வானத்துக்கும் பூமியும் குதிச்சு நீதி வேண்டும்னு கேட்டு சிபிஐ விசாரணைலாம் கேட்டாங்க, இதெல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அது நீதி கிடைச்சிருக்குது, நாங்கள் வரவேற்கிறோம் கட்சி சார்பாக. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை நடக்குது? திமுகவுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம்.